அனைவருக்கும் வணக்கம். முருகா சரணம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேங்க. நிறைய பேர் வந்து நம்ம இன்னும் வந்து முருகப்பெருமானை நினச்சி வேல்மாறலை பாராயணம் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் திருப்புகழ் இது மாதிரி நிறைய விஷயங்களை இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம எல்லாருமே வந்து படிச்சுட்ருக்கோம் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற காலத்தில் இந்த மாதிரி மந்திரங்களை உச்சாரணம் பண்ணி தான் நம்ம வாழ்க்கையே வந்து கடந்துட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஸோ கடவுளை வந்து சரணாகதி அடையணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் நம்ம வந்து ஒவ்வொரு விதமான விஷயங்களை கடந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா, காலையில் நான் வந்து முருகனுடைய மந்திரம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். அப்போது எனக்கு படிச்சுட்டே இருக்கும்போது ஒரு சில வரிகள் வந்து தொடர்ந்து எனக்கு அடுத்தடுத்த வரி படிக்கும்போது அந்த வரிகள் மட்டும்தான் மனசில் பதிஞ்சுக்கிட்டே இருந்தது, ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ ஏதாவது ஒரு காரணம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பக்தியை தாண்டியும் வந்து நிறைய பேருக்கு வந்து கடவுளுடைய ஆசீர்வாதம் வந்து கடவுளை பார்க்கக்கூடிய ஒரு தருணம் வந்து கிடைச்சிருக்கு இல்லையா? சித்தர்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம், எவ்வளோ சித்தர்கள் வந்து கடவுளை வந்து சரணாகதி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நமக்கெல்லாம் என்ன இருக்கும், கடவுளை வந்து அவர் இருக்காரு அப்படிங்கிற உணர்த்துற மாதிரி, அதாவது மயில் கத்துற மாதிரியோ, அப்படி இல்லைன்னா வந்து நமக்கு கனவுல வந்து மயில் வர மாதிரி, இல்லை ஏதோ ஒரு கோவிலில் வந்து சுவாமி தரிசனத்தை பார்க்குற மாதிரி, இந்த மாதிரியான உணர்வுகள் தான் நம்ம வந்து அதிகமாக வந்து பார்த்துட்ருக்கோம். ஆனால் நமக்கு வந்து இந்த கலியுகத்தில் எந்த தவமும் செய்யாமல் கடவுளை பார்க்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கும். ஏன்னா நம்ம மந்திரம் மட்டும்தான் படிக்கிறோம், நம்ம முடிஞ்ச வரைக்கும் அவரை வந்து சரணாகதி அடைகிறோம். அது எந்த அளவுக்கு உண்மையான பக்தியோடு நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு இன்னுமே தெரியல. தெரியாததுனால தான் நமக்கு எந்த ஒரு விஷயங்களும் தெரியல. அதாவது கடவுள் வந்து நமக்கு காட்சி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுது இல்லையா? ஸோ எனக்கு வந்து பர்சனலாக சொல்லணுன்னா நான் வந்து நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். நம்ம தினம் படிக்கிறோம், சில பேர் வந்து சொல்கிற மாதிரி நமக்கு கனவுலாம் கூட வரலையே, இது ஒரு மாதிரியாக தான் வருது. உண்மையை சொல்லணுன்னா நான் தூங்கிட்டேன் அப்படின்னா படுக்க ஆரம்பிச்சிட்டேன்னா படுத்துருவேன், அவ்வளோதான். எனக்கு அதுக்கப்புறம் எதுவுமே தோணாது. ஆனால் நிறைய பேருக்கு கனவுலலாம் வந்து காட்சி கொடுக்குறாரு அப்படிலாம் சொல்லும்போது நான் யோசிச்சுது. ஸோ அந்த மாதிரி யோசிக்கும் போது தான் இந்த வரிகள் படிக்கும்போது எனக்கு மனசில் அப்படியே தோணிட்டு இருந்ததா, சரி என்ன தான் அப்படி சொல்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை பற்றி கூகுளில் சர்ச் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது, நம்ம வந்து கடவுளை வந்து சரணாகதி அடையிற நம்மளுடைய இஷ்ட தெய்வமான முருகரை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா இந்த ஒரு மந்திரத்தையும் நம்ம பாராயணம் பண்ணால் ரொம்ப நல்லது போல், அவரை நம்ம தரிசனம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உத்தரவாதம் கிடைச்சிது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது எனக்கு வந்து முருகர் கொடுத்த ஒரு உத்தரவாதமா இல்லை எப்படிலாம் எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் எனக்கு இது ஃபீல் ஆச்சு. நான் இதை வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இதோடைய பலன் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா இப்போது நம்ம படிக்கிற மந்திரங்களுக்கெல்லாம் முன்னாடி நம்ம ஒரு மந்திரத்தை இந்த ஒரு மந்திரத்தையும் படிச்சுட்டு நம்ம படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவரை நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உத்தரவாதம் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவேன். இந்த மந்திரம் வந்து நமக்கு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசில் நம்ம கடவுளுக்கு வந்து இடம் கொடுத்து அவரை வந்து பக்தியோடு நம்ம கும்பிட்றோம். அது மட்டும் வந்து பக்தி கிடையாது. நம்ம மனசில் இருக்கக்கூடிய இதயத்தையே கோவிலாக அமைச்சு அந்த இதயத்தில் அவரை நம்ம அமர வச்சோம் அப்படின்னா அதுதான் வந்து உண்மையான பக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையான பக்தியும் அசைக்க முடியாத நம்பிக்கையும், கடவுளை நம்ம பார்த்தே தீருவேன் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த கடவுளுடைய உணர்வை நம்ம வந்து மானசீகமாக உணர்வதோடு இல்லாமல் அவரை தரிசனமும் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இது கொடுத்துருந்தது. ஸோ இதை கேட்கும் போதே எனக்கு வந்து அவ்வளோ அப்படியே உடம்பெல்லாம் சிலுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, நம்ம இனிமே வந்து எந்த ஒரு மந்திரம் படிக்க ஆரம்பித்தாலும் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம முருகர் நமக்கு உணர்த்திய ஒரு மந்திரமாக நினச்சிட்டு படிக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா சத்குரு சச்சிதானந்த சுவாமிகளால் பாடப்பட்டது தாங்க கந்தகுரு கவசம். கந்தகுரு கவசத்தை வந்து நான் தினமும் படிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அதில் வந்து நிறைய மீனிங்ஸ் எல்லாம் வந்து நம்ம படிக்கும் போதே தெரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த பர்டிகுலரான ஒரு 6-7 வரி மட்டும் அப்படியே தொடர்ந்து வந்துட்டு மனசில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. நம்ம அப்படி தானே வேல்மாறலும் படித்தோம். வேல்மாறலில் நமக்குண்டான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு மந்திரத்தை நமக்கு வந்து உணர்த்தினார். அது மாதிரி தான் இந்த ஒரு மந்திரமும் எனக்கு தோணுச்சு. அப்போ தான் வந்துட்டு சரி இதை நம்ம வந்து சர்ச் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் இந்த மந்திரம் வந்து தெரிய ஆரம்பிச்சுது. அது வந்து என்னென்னா முருகப்பெருமானுடைய மூல மந்திரம். ஸோ முருகனுடைய மூல மந்திரம் இது வரைக்கும் எல்லாருக்குமே தெரியுமா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இனிமேல் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த மந்திரம். இரண்டே இரண்டு வரி மந்திரம் தான். நம்ம எல்லாருக்கும் என்ன தெரிஞ்சது என்ன, முருகனுடைய பீஜ மந்திரமான ஓம் சரவணபவ, அதாவது சடாட்சர மந்திரம். ஸோ அந்த சடாட்சர மந்திரத்தை சொல்லி தான் நம்ம வந்து முருகனை வந்து வழிபடுவோம். எளிமையாக அவரை எப்படிலாம் சொல்லுவோமோ அப்படி தானே சொல்லி வழிபடுவோம். ஆனால் இனிமேலிருந்து நீங்கள் இந்த மூல மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் எந்த ஒரு மந்திரம் படிக்கிறதா இருந்தாலும் படிங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. ஏன்னா நான் கந்தகுரு கவசம் படிக்கும்போது அதில் வந்து இந்த வரிகள் வந்து எனக்கு நல்லாவே வந்து தெரிய ஆரம்பிச்சுது. அதாவது ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக ஸ்ரீமந்த். என்னடா இது சமஸ்கிருதத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு யோசிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா முருகன் பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கடவுள் தானே, ஆனால் ஏன் இது சமஸ்கிருதத்தில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப யோசித்தேன். ஆனால் அந்த பாடல் வரிகள்லே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், பாபத்தை பொசுக்கி பாரெல்லாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவண ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் என்று க்ளௌம் சௌம் நமக என்று சேர்த்திடடா நாள்தோறும் ஓம் இருந்து நமக வரை அப்படிங்கிற மாதிரி வரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை அப்படியே படிக்க படிக்க உங்களுக்கு என்ன தோணுதுன்னு நீங்கள் மனசில் நினச்சி பாருங்கள். அவ்வளோ அற்புதமாக இந்த வரியை கொடுத்துருக்காங்க.
அதில் ரொம்ப டீட்டெயிலாக இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சர்ச் பண்ணும்போது, ஓமிருந்து நமகவரை ஒன்றாக சேர்த்திடடா, ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனதோடு நீ உருவையும் ஏத்திடடா, முருகனுடைய மூலம் இது முழு மனதோடு திட்டால் மும்மலமும் அகன்றுவிடும். மும்மலம்னா என்னங்க? ஆணவம், கண்மம், மாயை, இது எல்லாமே நம்ம விட்டு அகன்று முக்தி நமக்கு சித்தியாகும் அப்படிங்கிற மாதிரி இந்த வரிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மந்திரம் வந்து கந்தகுரு கவசத்தில் சத்குருவே நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுனால இதை வந்து நம்ம முறைப்படி வந்து முருகனுடைய சன்னதியிலையோ இல்லைன்னா நம்ம பூஜை அறையிலையோ ஜபித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து முருகனுடைய அருளானது கிட்டும் அப்படின்னே சொல்லலாம். முருகனுடைய அருள் முழுவதுமாக முன்னிற்கும் அப்படின்னே சொல்லலாம். கிருதயத்தில் முருகனை இருத்துவிடு இக்கணமே இக்கணமே, மூல மந்திரம் ஏற்றிவிடு ஏற்றிவிடு, மூலமதை ஏற்றுவோருக்கு காலபயம் இல்லையடா, காலனை நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடடா, சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொளி பெருஞ்சுடராய் உன்னுள்ளே தான் இருப்பான். இது எவ்வளோ அற்புதமான ஒரு வரி இல்லைங்க. ஸோ இந்த இரண்டு வரி மந்திரத்தை நம்ம உச்சாடனம் பண்ணோம் அப்படின்னா முருகன் நம்முள்ளே கூட இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அவரை மனசில் நிறுத்தி நம்ம செய்யும்போது, சரணாகதி அடையும் போது, இனிமேல் நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு நினச்சி பண்ணோம் அப்படின்னா நமக்கு வரப்போகிற இன்னல்களும் சரி, துன்பங்களும் சரி, கஷ்டங்களும் சரி, அவர் எல்லாமே வந்து தவிடுபடி ஆகிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஒரு மந்திரம் வந்து எனக்கு உணர்த்திருக்கு. ஸோ இது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம். ஏன்னா இது வரைக்கும் நான் மந்திரங்களை உச்சாடும் போது ஒரு சில விஷயங்கள் நம்ம கரெக்டான வழியில தான் போகிறோமா அப்படிங்கிற மாதிரி தோணும்ல. அப்போது நமக்கு வழி நடத்துறதுக்கு யாராவது ஒருத்தர் தேவை அப்படின்னு சொல்லுவோம்ல, முருகர் தாங்க இங்கே குரு. ஏன்னா அவரு தான் குருவாக இருந்து திருப்புகழ் பாட சொல்லி அருணகிரிநாதரை சொல்லியிருக்காரு. அவருக்கு வந்து குருநாதரே அவர் தான். ஸோ அப்படிப்பட்ட குருநாதரே நமக்கு வந்து கடவுளாக அமைஞ்சிருக்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம். தமிழர்களுக்கு இது வந்து தமிழில் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கோபம் இருக்கும். ஆனால் இதுக்குண்டான விளக்கம் நம்ம படித்தோம் அப்படின்னா அது எல்லாமே தமிழ் சொற்கள் தான். சமஸ்கிருதத்தில் எழுதியிருக்காங்க. இதை நம்ம ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதில் உள்ள அர்த்தங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து உச்சாரணம் பண்ணலாம். ஸோ நான் வந்து இந்த ரெண்டு வரி மந்திரத்தில் உள்ள விளக்கத்தை வந்து இந்த ஸ்லைட்லேயே கொடுக்குறேன் பாருங்கள். அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஓம் அப்படிங்கிறது முருகனுடைய பீஜ மந்திரம் சொல்லுவோம் இல்லையா. இப்போ சாவும் சரவண பவ, சரவண பவ அப்படிங்கிறது என்னது? சடாட்சர மந்திரம். ஸ்ரீம்ன்றது மகாலட்சுமி தாயாரை குடிக்கிற ஒரு மந்திரம். ஸோ இந்த மாதிரி இத்தனை தெய்வங்களையும் உள்ளே வாங்கி அதற்கு ஒரே கடவுளாக இருக்கக்கூடியது முருகப்பெருமான் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச வகையில், என்னுடைய ஞானத்திற்கு எட்டுன வகையில் உங்களுக்கு இதை வந்து நான் விளக்கியிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த முருகப்பெருமானுடைய மந்திரத்தை முறைப்படி வழிபடுறவங்களுக்கு கண்டிப்பாக நோய்கள் நீங்குங்க. உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் நீங்கும், எதிரிகளுடைய தொல்லையானது நீங்கும், எதிரிகள் வந்து உருவாகாமல் இருப்பாங்க, துஷ்ட சக்திகளுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காத்தருள்வார். திடீர் ஆபத்துகள் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னாலும் நினச்ச காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கணும், விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறணும், சொந்தமான வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு மூல மந்திரத்தை மனதார உச்சரித்து மேற்கொண்டு நீங்கள் என்ன மந்திரம் படிக்க போகிறீங்களோ அதை படிங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து எத்தனை முறை வேணால் உச்சாரணம் பண்ணலாம். அதாவது 54, 108, 1008, எவ்வளவுக்கு எவ்வளவு மந்திரங்களை நம்ம வந்து உச்சாரணம் பண்ணுறோனோ அந்த மந்திரங்களுக்கு சக்தியானது உருவெடுத்து அதற்குண்டான பலன்கள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். முருகப்பெருமானை நேரில் தரிசனம் காணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.